அம்மா அன்னக்கிளிக்கா, கையில் எதுக்கு பேகு? வரும்போது எதுவும் ஜாமான் வாங்கிட்டு வர போறியா என்ன?
அட ஆமா, நானும் இதை பார்க்கவே இல்லையே. ஏன் அன்னக்கிளிக்கு அந்த பேக்கு? எட்டிலா, என்ன அதிசயமா கேக்குறிய? எதுக்கு போய்கிட்டு இருக்கோம்? நகை வாங்க தானே போயிட்டு இருக்கான். அப்ப நகையை எதுல தூக்கி வச்சு கொண்டுட்டு வர்றது? அதனாலதான் இந்த பேக் எடுத்துட்டு வந்தேன்.
அன்னைக்கிளிக்கா, வாங்குறது காப்பவுன் மோதிரம், அதை உங்க சுண்டு விரலால மறைச்சே கொண்டுட்டு வந்துடலாம். அதுக்கு எதுக்குக்கா இவ்வளோ பெரிய பேகு?
அன்னக்கிளிக்கா, அப்படியே நீ வாங்குற காப்பைய மோதிரத்தை பத்திரமா கொண்டுட்டு வரணும்னு நினைச்சாலும் அவங்களே ஒரு சின்ன டப்பால வச்சு அதுக்குன்னு ஒரு மணி பர்ஸ் போட்டு தாக்கா கொடுப்பாங்க. அதை நீ கையிலேயே கொண்டுட்டு வந்துடலாம்ல. அதுக்கு எதுக்கு இத்த தண்டி பேக்கை தூக்கிட்டு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க நீ?
ஏட்டிலா, அதனாலதான் மட்டும் இன்னும் கூரத்து போய் தெரியுறியே. நம்ம ஊருக்கார பொம்பளை எல்லாம் நல்லவளுகளா சொல்லு. அவ அவளு மொக்குக்கு மொக்கு தெருவுக்கு தெரு உட்காந்துக்கிட்டு ஊருக்கதைய பூரா பேசிக்கிட்டு எவ எங்கே போறா, எவ கையில என்ன கொண்டுட்டு வரா, எவ எந்த கடைக்கு போறா, எவ நகை வாங்குறா, எவ நட்டு வாங்குறான்னு அவ போறதையும் வர்றதையும் குறு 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 குருன்னு பாத்துக்கிட்டே இருக்காளுகள்ல. அவளுக கண்ணுல எல்லாம் இருந்தா விளங்க மாட்டி, அப்புறம் புள்ளைக்கு முடியாம போயிரும்ல. அதனாலதான் இந்த பைய எடுத்துட்டு வந்து அந்த மணிப்பர்ஸ் அதுக்குள்ள வச்சு கொண்டுட்டு வந்துட்டோம்னா அடுத்த வீட்டுக்கு தெரியாம வந்துடலாம்ல டி. அதனாலதான் இந்த பைய எடுத்துட்டு வந்தேன்.
அன்னக்கிளிக்கா, உன்னால மட்டும்தாக்கா இப்படிலாம் யோசிக்க முடியும். சரி சரி வா போவோம்.
ஆமா, என்ன மாதிரி சொல்லிட்டோம்னா இக்கிக்கி இக்கிக்கின்னு இப்படி பல்ல கட்டத்தையும் தெரியும் இவளுகளுக்கு, வேற ஒரு கூறுவாரும் தெரியாது.
அத்தா வா அத்தா, உன் கூரையும் வாரையும் கூறு ஓட்டுத்தான் விற்கணும் வா.
ஏட்டி நெடுவழி, வாட்டி நம்ம வேற கடைக்கு போவோம்.
எக்கா இன்னும் நகையே பார்க்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஏக்கா வேற கடைக்கு கூப்பிடுற நீ?
இல்லட்டி நெடுவாளி, இந்த கடையோட வாசலை பத்தியா தெற்கு பார்த்த வாசலா இருக்கு. தெற்கு பார்த்த வாசல்ல நகை வாங்கிட்டு போய் பிள்ளைக்கு நகை எதோ சேராம போயிருச்சுன்னா அடுத்தடுத்து என்னட்டி செய்யறது? பொம்பளை புள்ள வேற, நிறைய நகை போட்டு கட்டி கொடுக்கணும்ல. ஒரு மாதிரி பதட்டமா இருக்குட்டி. நம்ம வேற கடைக்கு போய் பாப்போமா?
எக்கா அன்னைக்கிளிக்கா, நகைக்கடை வச்சிருக்கிறவங்களே ஓகோன்னு கோடீஸ்வரங்களா தாக்கா இருக்காங்க. ஒரு காப்பவன் மோதிரம் எடுத்துட்டு போயா நீ பிச்சைக்காரி ஆயிர போற? அட வாக்கா யாக்கா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க.
எட்டியில கோச்சுக்கிறாது எட்டி, அக்காவுக்கு எப்போதுமே தெற்கு பார்த்த வாசம் ஒத்துக்கிறாதா, அதனாலதான் சொன்னேன். அன்னைக்கிளிக்கா, இதுக்கெல்லாமா நீ கணக்கு பார்த்துக்கிட்டு இருப்ப? எட்டில, எனக்கு மனசு ஒப்பல, வேற கடைக்கு வாங்கன்னா வாங்கல, சும்மா அதை இதையும் சொல்லிக்கிட்டு.
வந்து தொலை, வேற கடைக்கு போவோம்.
ஹலோ மேம், welcome ma'am. என்ன மேம் பாக்குறீங்க? ஐயா ஐயா.
ஏ அன்னக்கிளிக்கா, இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? என்ன டிசைன் பாக்குறீங்கன்னு தானே கேட்டுச்சு. அதுக்கே இப்படி ஆன்னு வாயை பொளக்குற நீ?
எட்டி நெடுவாளி, அங்க பாரு அங்க பாரு, இந்த புள்ளைய பாருட்டி.
என்ன தெரிகிறது? அப்படி ஒன்றும் தெரியலையே, நல்லா தானே இருக்கு. ஏக்கா அந்த பிள்ளை நல்ல ஸ்டைலா தலைக்கு கலரிங்லாம் பண்ணிக்கிட்டு நல்ல கண்ணாடி போட்டுக்கிட்டு சூப்பரா சேலை கட்டி வந்து நின்றுக்கிட்டு தானே welcome சொல்லுது. அதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை?
நெடுவாளி, அன்னைக்கிளிக்கா இந்த கடையிலயும் ஏதோ குண்டை தூக்கி போட பாக்குதுட்டியோய்.
ஏக்கா என்ன விஷயம்னு சொல்லி தொலைக்கா. ரொம்ப நேரமா ஆன்னு வாயை பொளந்து சாக்கு ரியாக்ஷனே கொடுத்துக்கிட்டு இருக்கே என்ன?
எட்டி, அந்த புள்ளைய நல்லா பாருங்கட்டி, என்ன கலர் சேலை கட்டியிருக்கானே.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
சொயா.
அவ கண்ணு ரெண்டு என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு அழகா லுக்கா கருப்பு கலர்ல சேலை கட்டிட்டு வந்து நிக்கிறா. இதுல என்ன இருக்குப்ப?
எட்டிலா என்ன கட்டி பேசுறீங்க நீங்க? கருப்பு துணி எங்க குலதெய்வத்துக்கு ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும்லட்டி. நாங்க யாராச்சும் என்னைக்காவது கருப்பு சேலை கட்டியோ கருப்பு கலர்ல Dress photo பாத்திருக்கீங்களட்டி?
ஆதலால் தாங்கள் கூற வருவது,
எட்டி மொத மொதன்னு பிள்ளைக்கு நகை எடுக்க வந்திருக்கோம். இப்படி கருப்பு சேலையை கட்டிக்கிட்டு வெளுக்கா வெளுக்கம்னு கையை நீட்டி போட்டுக்கிட்டு இருந்தானா நல்லா வாட்டி இருக்குது. மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு அடிக்குதுல்ல.
அன்னைக்கிளிக்கா, உங்களுக்கு தானே கருப்பு ஆகாது, அந்த பொண்ணு போட்டா உங்களுக்கு என்னக்கா?
எட்டில என்ன கட்டி கொஞ்சம் கூட புரியாம பேசிட்டு இருக்கிறிய? மொத மொதன்னு பிள்ளைக்கு நகை எடுக்க வந்திருக்கோம், இப்பதான் கருப்பு துணியை போட்டுக்கிட்டு வந்து வெளுக்காம் வெளுக்காம்னு நீட்டிக்கிட்டு இருக்கா.
திருத்த முடியாதுடி, உங்களை திருத்தவே முடியாது.
அன்னைக்கிளிக்கா இப்ப கடைசியா என்னதான் சொல்ல வர நீ? எட்டில வாங்கட்டி வேற கடைக்கு போய் பாப்போம். இந்த கடையும் எனக்கு மனசு ஒப்பல.
அடச்சை, இந்த மாதிரி ஒரு ஆளு தெருவுக்கு 4 பேர் இருந்தா போதும், ஊரு உருப்புற்ற நாடும் விளங்கிரும். கரும வந்து தொலைங்க, வேற கடைக்கு போய் தொலைவோம்.
மேடம், நம்ம கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு மேடம். இவ்வளவு தூரம் வந்துட்டு பார்க்காமலே போறீங்களே. ஏம்மா இங்க பாரு கருப்பு சேலைக்காரி, உன் கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு எங்களுக்கு தெரியத்தான் செய்யுது. ஆனா காப்பைய மோதிரத்துக்கு 16 பக்குவாடு சொல்றவட்ட என்னன்னு விற்க போற நீ? ஆனா வேற யாரையாவது பாத்துக்கமா, நாங்க போயிட்டு வரோம். ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்களாவது வந்து பாருங்க ஆன்ட்டி. இந்தாம்மா, யார் ஆண்டி போட்டுக்கிட்டு இருக்க நீ? என்னை பார்க்கல உனக்கு என்ன ஆண்டி கணக்கா தெரியுதோ? இல்ல ஆன்ட்டி, வயசுல பெரியவங்களா இருக்கீங்க, அதான் மரியாதையா சொல்லலாமேன்னு.
எக்கா அன்னைக்கிளிக்கா, இப்ப எதுக்கு நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆன்ட்டியே ஆன்ட்டின்னு தான் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாமா கோவம் வரும் உனக்கு?
இங்க இருக்கு நெடுவழி, எனக்கு கடுப்பு வந்துடாமா. என்னை பார்க்கல என்ன ஆண்டி கணக்கா தெரியுதோ? என் பிள்ளைகளே இப்பதான் சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்காளுக, இப்பதான் ஆண்டி ஆமல ஆண்டி. எக்கா அன்னைக்கிளிக்கா, உன்னைய பாட்டின்னு சொல்லாம ஆண்டின்னு சொல்லுச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாக்கா இப்பதான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறவ. என்னடி வனசா, என்னை பார்க்கல என்ன பாட்டி கணக்கா தெரியுதோ? ஆளுக்கு ஆளுக்கு நக்கல் பண்ணிட்டு இருக்கீல என்ன? எக்ஸ்கியூஸ் மீ ஆன்ட்டி, ஆன்ட்டி உங்களை தான்.
ஐயோ போச்சே போச்சே போச்சே, ஒரு வாட்டி சொன்னதுக்கே மனுஷி ஒய்யாரமா பொங்கி எழுந்துட்டா. இப்ப இந்த பிள்ளை ஓயாம வேற சொல்லுது, அந்த பிள்ளைய அடிச்சாலும் அடிச்சிருமே.
ஆன்ட்டி உங்களை தான் ஆன்ட்டி, வயசுல பெரியவங்களா இருக்கீங்க, உள்ள வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க ஆன்ட்டி. ஆன்டிக் பீஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இந்தாம்மா, என்னை பார்க்கல உனக்கு என்ன எப்படி தெரியுது? சும்மா ஆண்டி பேண்டின்னு ஆளுகளையும் அவங்களையும் பாரு. கருப்பு சேலையை சுத்திக்கிட்டு வந்து நின்றதும் பத்தாம ஆண்டி போட்டுக்கிட்டு இருக்கா பத்தே ஆண்டி.
சிஸ்டர், ஆன்டிக் பீஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எப்படி இருக்கும்?
நெடுவழி, என்ன வாங்கி கட்டிட்டு போகணும்னு நினைக்கிறியோ நீ?
எக்கா அந்த பிள்ளை சொன்னதுக்காக நான் கேட்டக்கா, என்னவோ நானா சொன்னது மாதிரி சொல்றேன். சரி சரி வா, உனக்கு தான் பிடிக்கல, இல்லை நம்ம வேற கடைக்கு போவோம் வா. எக்கா மனசாக்கா, அன்னைக்கிளிக்கா இருக்கிற கோவத்துல என்னைய கடிச்சு வச்சாலும் வச்சிரும். எட்டி நீ பின்னாடி வாட்டி, நான் முன்னாடி போறேன்.
அன்னைக்கு லீக்காவுக்கு உண்மையை சொல்லவும் கோவம் வருது பாரு. தெரியல, நீங்க நகர்ந்து போறீங்களா இல்ல நான் போகட்டு மாட்டி? சும்மா நின்றுகிட்டு இப்பதான் பல்ல கட்டிக்கிட்டு இருக்காளுக.
போயிடுறோம் ஆண்டி, நிக்காம ஓடு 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 ஓடு.
ஆன்ட்டி, நீங்க ஒன் டைம் வந்து பாருங்க ஆன்ட்டி. நம்ம ஷாப்ல ஆன்டிக் பீஸ் ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இங்க யாருமா கருப்பு சேலைக்காரி, உன்னைய பாக்கையில தான் 60 வயசு கிழவி மாதிரி இருக்கு. என்னைய பாக்கையில உன்னை யாரும் ஆண்டின்னு சொல்ல மாட்டாங்க. உடம்பு கொஞ்சம் பூசுனாப்புல இருந்தா உடனே ஆண்டி அம்ல ஆண்டி. ஆளும் மொகரையும் சேலை கட்டும் வந்துட்ட பத்தேன் வேலுக்கம் வேலுக்கம்னு. பாட்டி என்கிட்டே ஒன்னாலதான் இந்த கடையில நான் நகை எடுக்காம போறேன். நான் நகை எடுத்தேன்னா அந்த கடைக்கு இன்னைக்கு கூட்டம் அல்லோ அல்லுன்னு அள்ளி இருக்கும். என் ராசி எப்படி எல்லாத்தையும் நீ வந்து கெடுத்துக்கிட்ட. இப்போ இங்க என்ன நடந்தது? ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொன்னதுக்கு இவ்ளோ கோவப்பட்டுட்டு போறாங்க. இவங்களை என்ன பேபி நான் சொல்ல முடியும்?
Welcome ma'am.
ஆ ஆமாப்பா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நீ சாப்பிட்டியா? நல்லா சாப்பிட்ருப்ப போல, வயிறுலாம் ஒரு மாதிரி கனமாத்தான் இருக்கு. எங்களுக்கு நல்லபடியா வந்து நகை எடுத்து போட்டு காட்டுவியா?
எக்கா அன்னைக்கிளிக்கா, என்ன கடைக்காராலும் உனக்கு தெரிஞ்ச ஆளா இருப்பார் போல. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா தெரிஞ்ச கடைக்கு தான் போகணும்னு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சும்மா எதுக்கு எங்களை சுத்தல விட்டுக்கிட்டு இருக்க நீ?
வீட்டில யாருக்கிட்ட தெரியும் இந்த ஆளை? நான் என்ன வார வாரமா நகை கடைக்கு வரேன் நகை எடுக்கிறதுக்கு? இவ ஒருத்தி. அக்கா, நீ தானே வந்தோடனே தெரிஞ்சவங்க மாதிரி நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு நல்லா விசாரிச்ச, அதை வச்சுதான் நெடுவாளி கேட்டுக்கிட்டு இருக்கா. எட்டில அப்படி இல்லட்டி, நம்ம துணிக்கடை நகை கடைக்கெல்லாம் போகும்போது அங்கே வேலை பார்க்குற புள்ள பயலுகள்ட்டெல்லாம் என்னப்பா நல்லா இருக்கியா, சௌரியமா இருக்கியா, சாப்பிட்டியான்னு கேட்டோம்னு வச்சுக்க, நம்ம மேல எம்புட்டு பாசம் நினைச்சுக்கிட்டு அந்த பயலுக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நிறைய எடுத்து போட்டு காட்டுவாங்க. நம்ம அதுல நல்லதா பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம்ல. அதுக்காண்டி சும்மா பேச்சு கொடுத்தோம் டி. நல்லா பேச்சு கொடுத்தப்போ. ஆமா, நீ கையில ஒரு பேக் வச்சிருந்தியா, அதை காண? ஐயா ஆமா, அந்த தெற்கு பார்த்த வாசல்ல ஒரு கடை இருந்துச்சுல்ல, அந்த கடையில பேக்க கீழே வச்சுட்டு தண்ணி குடிச்சோம் டி. அங்கனையே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் போல. பத்தியா நான் சொன்னேன் பத்தியா, தெற்கு பார்த்த வாசல் எனக்கு ஆகாதுன்னு சரியா காட்டி கொடுத்துருச்சுவாரு. என் குலதெய்வம் சரியான பெல்லாத சாமி டி, அது இப்படித்தான் எனக்கு ஆகாத விஷயத்தை காட்டி காட்டி கொடுத்துரும் தெரியுமா?
ஏ லூஸ் அன்னைக்கிளிக்கா, பேகை கீழே வச்சுட்டு தண்ணியை குடிச்சினா தண்ணியை குடிச்சிட்டு பேக் எடுத்துட்டு வர வேண்டியதானே. மறந்து வச்சுட்டு வந்ததுக்கு எப்படிலாம் கதை சொல்லிக்கிட்டு இருக்குன்னு பாரு.
சரி சரி போங்கட்டி, அந்த ஆள் வேற ரொம்ப நேரமா நிக்கிறாரு, போய் நகைகளை பார்த்து எடுப்போம்.
ஆமா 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 ஆமா, அப்படியே 500 பவன் நகை எடுக்க வந்துட்டீல, அதை வந்து பார்த்து அலசி ஆராய்ச்சி பண்ணியில வாங்கினேன். அதுக்கு நேரம் ஆகத்தான் செய்யும். நம்ம சீக்கிரம் போயிடுவோம். ஆளுகளையும் அவங்களையும் பாரு, வந்தது காப்பவன் மோதிரம் வாங்குறதுக்கு அதுக்கு 16 கடை ஏறி இறங்கி அம்மம்மா வேற அப்பப்பா வேற. வாக்க.
அண்ணா உங்களை மேனேஜர் சார் கூப்பிட்டாங்க.
ஓகே, உங்களுக்கு என்ன வேணும்னு கரெக்டாக காட்டுங்க.
ஆ ஓகேண்ணா, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க. மேடம் என்ன கலெக்ஷன்ஸ் மேடம் பார்க்குறீங்க? நம்ம கிட்ட கம்மல், வளையல், ஆரம், நெக்லஸ், சோக்கர் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு மேடம். உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
இந்தம்மா பொண்ணு, நாங்கள் பார்க்குற எல்லாத்தையும் வாங்கணும்னு அவசியம் இல்லைல.
நோ மேம், அப்படிலாம் ஒன்றும் கம்பல்ஷன் கிடையாது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து காட்டுறேன். அதில் நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம், பிடிக்கலன்னா விட்டுறலாம் மேம், நோ ப்ராப்ளம்.
எட்டி நெடுவழி, நம்ம வாங்க வந்தது பாப்பாவுக்கு ஒரே ஒரு மோதிரம். அதுக்கு எதுக்கு நீ என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கிறவ?
எக்கா அன்னக்கிளிக்கா, இங்க பாத்தியா இந்த கடை பூரா எம்புட்டு நகை கொத்து கொத்தா கிடக்குன்னு. ஐயோ ஐயோ, மாங்காய் மரத்துல கிடைச்சது மாதிரி காய்ச்சு காய்ச்சு தொங்குதுக்கா. இதை பார்க்கும்போது அப்படியே அள்ளிக்கிட்டு போகணும் போல ஆசையா இருக்கு. ஆனா அந்த கடைக்காரங்க விட மாட்டாங்களே. அதுக்காக நம்ம அப்படியேவா விட்டுட்டு போக முடியும்? ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றிட்டாவது போலாம்க்கா.
எட்டி நெடுவழி, இப்ப நீ என்ன சொல்ல வர? எல்லாத்தையும் ஆட்டை போட்டுறலான்னு நினைக்கிறியோ?
ஏ சீ சீ சீ, நம்ம ஆட்டையெல்லாம் போட வேணாம்க்கா.
இப்ப என்ன தாட்டி நெடுவழி சொல்ல வர நீ?
இல்லட்டி மாடுன்னு, நம்ம எல்லா நகையும் வாங்குறதுக்கு நம்ம கையில காசு இருக்கணும். நம்மளே அடுத்தவ எவளாவது கொடுப்பாளா வாங்கி நக்கிட்டு போவோமான்னு இருப்போம். நம்மகிட்ட ஏது அம்புட்டு காசு? ஆனா எல்லாத்தையும் போட்டு பார்க்கறதுக்கு ஃப்ரீயா தானே கொடுப்பாங்க. நம்ம போட்டு போட்டு பார்த்துட்டு போட்டோ எடுத்து வச்சுக்கிருவோம். அதை நம்ம ஸ்டேட்டஸ்ல போட்டு விட்டு லைக் வாங்குவோம்.
லைக் சும்மா பிச்சுக்கும்.
அடிச்சுக்க ஹைஃபைய.
நெடுவழி, இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவளுக்கு வந்தா வராளுக, வராட்டி போறாளுக. நான் நகை போடும்போது நீ போட்டா எடு, நீ நகை போடும்போது நான் போட்டா எடுக்கிறேன், சரியா?
ஏ
மேம் வாங்க மேம், கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வர்றோம் வர்றோம் வர்றோம்.
வர்றோம் வர்றோம் வர்றோம்.
எட்டி நெடுவழி, இங்க பாருவே எம்போட்டு நகை இருக்குன்னு. ஆத்தாடி, நகை கடைக்காரர்களாம் ஏன் கோடீஸ்வரர்களா இருக்காங்கன்னு இப்ப தனட்டி புரியுது.
எக்கா, உனக்கு எந்தெந்த நகையெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லு. எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கழுத்துல போட்டு அழகு பார்த்துருவான்.
எட்டி நெடுவழி, அந்த ரெண்டாவது வரிசையில மூணாவதா ஒரு நகை தொங்குதில்ல, அதை எடுத்து அக்கா கழுத்துல போட்டு பாப்போமா? அன்னைக்கிளிக்கா 16 வாஸ்து சாஸ்திரம் பார்த்துக்கிட்டு இருக்க, ஆனா நகையை பார்த்தோன்னா ஆனு வாயை பழக்கிற.
ஏ வனசாக்கா, நீ நான் இருந்தானே நானா இருந்தானே, பொண்ணா பிறந்த எல்லாருமே நகைக்கும் சேலைக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அப்பதானே அவ பொம்பளை. அட நீ ஒண்ணு. அன்னிக்கிளிக்கா, உனக்கு அந்த நகை தானே வேணும்? இரு செத்த இடத்துல எடுத்து கழுத்துல மாட்டி விடுறேன்.
என்ன மேம் பண்றீங்க?
இப்போ நான் என்ன சொல்றது? என்ன அந்த பிள்ளை திடீர்னு வந்து முன்னாடி நிற்கிது? இங்கே பாருப்பா, நீங்கள் தானே சொன்னீங்க நகையெல்லாம் போட்டு பார்த்து வாங்கலாம்னு. அதை நாங்கள் இதில் உள்ள நகையெல்லாம் எங்கள் அக்கா கழுத்தில் என் கழுத்துல எல்லாம் மாட்டி எங்களுக்கு எந்த நகை சூட் ஆகுதோ அந்த நகையை கடைசியில் பில் போட்டு வாங்கிக்கிறலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எடுத்து போட்டு பார்க்கலாம்ல?
உங்க இஷ்டத்துக்கு நீங்களே எடுக்க கூடாது மேம். நீங்க எந்த நகைன்னு கை காட்டுங்க, நான் எடுத்து தரேன்.
ஆ இது வேறையாக்கா. நான் அந்த ரெண்டாவது வரிசையில் மூணாவது ஒரு நகை இருக்குல்ல, அதை எடுத்து கொடு. அதுதான் எங்கள் அக்காவுக்கு பிடிச்சிருக்கான், போட்டு பார்த்துட்டு தாரோம்.
Okay ma'am, 1 minute.
என்ன இந்த பிள்ளை இப்படி குரங்கு கணக்காக தொங்குது? அதனால தான் இந்த மாதிரி சித்து போல பிள்ளையில கடையில் வச்சிருப்பாங்க போல. டக்கு டக்குன்னு ஏறி இறங்கி எடுத்துடலாம்ல.
இந்தாங்க மேம், நீங்க கேட்ட ஜுவல் எடுத்து போட்டு பாருங்க.
அடேங்கப்பா, அன்னைக்கிளிக்கா சூப்பர் செலெக்ஷனாக பண்ணியிருக்கியே. எப்படியும் 20 பவுன் இருக்கும்க்கா. உன் உடம்புக்கு எப்படியும் ஒரு 20 பவுனாவது போட்டாதான் கொஞ்சம் பார்க்கறது மாதிரி இருக்கும். போட்டு பாரு, செம்ம லுக்கா இருப்பப்பா.
ஆமாட்டி நெடுவழி, எப்படி இருக்கு வருவேன் மேம். அது ஆன்டிக் பீஸ் மேம், ட்ரெடிஷ்னலா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன அது ஆன்டிக் பீஸா?
இந்தாம்மா பொண்ணு, எனக்கு இந்த சங்கிலி வேணாம், வேற ஏதாவது எடுத்து காட்டு. ஒய் மேம், ஆன்டிக் பீஸ் நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்கா நல்லா இருக்கும் மேம் பார்க்கறதுக்கு. அதுவும் உங்களுக்கு போட்டா செம்ம லுக்கா இருக்கும் மேம். அன்னிக்கிளிக்கா, இந்த செயின் உனக்கு போட்டாதான் ஸ்பெஷலா இருக்குமா. அந்த பிள்ளையே சொல்லுது பத்தியா? அட எடுத்துக்கக்கா, மாமா காசு தருவாரு. வாய மூடியலா சத்த. இந்தாம்மா, எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல, வேற ஏதாவது எடுத்து கொடு. ஆண்டிக்கு பீஸ் அங்களுக்கு பீஸ்னு.
சரிம்மா, எங்க அக்காவுக்கு வேணாமா, நல்ல வயசு பொண்ணுங்க போடுறது மாதிரி நல்ல நியூ மாடலாக காட்டுங்க. எங்க அக்கா எப்போதுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆளு, அதுக்கு நியூ மாடல் கலெக்ஷன் தான் பிடிக்கும்.
Okay ma'am, sure ma'am. இங்க பாருங்க மேம், இது நியூ மாடல் தான். அப்படியே தோடோட செட்டாவே வந்துடும் மேம். அண்ட் செயின் 4 பவுனு, தோடு 2 பவுனு, மொத்தம் 6 பவுன் மேம்.
எக்கா வனசாக்கா, இங்க பாத்தியா 2 பவுனுக்கு தோடாங்கா. அப்போ ஒரு ஒரு தோடும் ஒரு பவுனு போல் இருக்கு. காது இழுத்து தொங்கிராது.
நெடுவாளி, அதெல்லாம் காது இருக்கிறவங்க பயப்படணும். நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க?
ஆமா ஆமா, மேடம்க்கு மேனுஃபேக்சரிங் பயங்கரமா பண்ணியிருக்கு. உனக்கும் தான் காதே தெரியாம மேனுஃபேக்சரிங் நடந்திருக்கு. இவங்க என்னமோ பேச வந்துட்டாங்க. போமா, போய் புள்ள குட்டியில படிக்க வைக்கிற வேலையை பாரு போ.
நான் காது தெரியாத அளவுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன். ஆளை பாரு.
நான் காது தெரியாத அளவுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன், கண்ணு தெரியாத அளவுக்கு புருவம் வளர்த்துருக்கேன், கை தெரியாத அளவுக்கு கூட வளையல் போட்டிருக்கேன் தெரியுமா? ஆளை பாரு, எம்மா போமா.
மூஞ்சியும் மொகரையும் பாரு. பட்டிக்காடு பட்டிக்காடு.
எட்டி மாடனே, அவ சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா, விடு.
ஒன்றும் இல்லைக்கா, நானும் சும்மாதான்.
ஆத்தாடி ஏட்டி, நீ நார்மலாவே இருந்துட்டு போயிரு. அம்மா பல்ல பார்த்தாலே பயமா இருக்கு. இது என்ன தேங்காய் திருவி மாதிரி இருக்கு?
சும்மாக்கா சும்மா.
என்னத்த சும்மாவா? ஏட்டி நெடுவாளி, ஏன் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறவ? எடுத்து எதையாவது கழுத்துல போட்டு பாருட்டி. அதுக்கு தானே இந்த கலெக்ஷனுக்கு வந்தா. இல்லைனாத்தான் நம்ம மோதிரம் அங்க போயிருப்போம்ல டி.
போட்டுருவோம் போட்டுருவோம். அன்னைக்கிளிக்கா அப்படியே தங்க சிலை மாதிரி மின்றக்கா, செம்மையா இருக்கு உனக்கு இந்த செயின். மாமாட்ட சொல்லி அடுத்த வாட்டி வந்து வாங்கிக்க சரியா?
ஆமாடி நெடுவாளி, எப்படி இருக்கு வருவேன். இந்த நகையை பார்க்க பார்க்க ஆசையா இருக்குடி.
எட்டி மாடனே, நீ மட்டும் ஏன் சும்மா நிக்கிற? இந்த இதை எடுத்து மாட்டிப்பாரு.
நெடுவாளி, என்ன போட்டு பார்க்க வந்தது நான்? என்னம்மா அவளு கழுத்துல மாட்டி விட்டுவிட்டு எனக்கு என்ன நிக்கிற?
எக்கா, அதுகளுக்கு தான் தங்க நகை, நமக்கு வைர நகை. மாப்பிள்ளை வரார் மாப்பிள்ளை வரார் தங்க வண்டியில, பொண்ணு வரார் பொண்ணு வரார் வளையல் வண்டியில.
மாப்பிள்ளை வரார் மாப்பிள்ளை வரார் தங்க வண்டியில, பொண்ணு வரார் பொண்ணு வரார் வளையல் வண்டியில. எம்மா தங்கச்சி, எங்களை அப்படியே நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுக்கிறியா? ஏன் மேம், ஷியர், கண்டிப்பா எடுத்துடலாம். இவளுகளுக்கெல்லாம் நல்ல வெறும் நகையா இருக்கு. எனக்கு மட்டும் இந்த நகையில உள்ள எழுத்து அங்கனங்கன தெரியுது, என்னவோ மாதிரி இருக்கு. சரி இருந்துட்டு போகுது, நம்ம என்ன வாங்கவா போறோம், போட்டு தானே பாக்குறோம்.
சரி சரி, போட்டு பார்த்ததெல்லாம் போதும், எல்லாருக்கும் நல்லா இருக்கு. எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு வாங்க. போய் காப்பவனுக்கும் மோதிரம் வாங்குவோம். சாயங்காலம் டூருக்கு வேற ரெடி ஆகணும்ல. எல்லா துணுமணியும் எடுத்து வைக்கணும், நேரம் ஆயிடுச்சு. என் வீட்டில் இன்னும் துணுமணி நிறைய துவைக்காம வேற கிடக்கு. அதை துவைச்சு காய வச்சு எடுத்துட்டு போறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
மேம், அப்ப இந்த செயின்ல உங்களுக்கு எதுவுமே வேண்டாங்களா? வேணுமா, வேணும் வேணும். ஆனா இப்ப வேணாம், பிறகு வந்து பாத்துக்கிறோம். கையில கொஞ்சம் காசு கம்மியா இருக்கு, அதனால மோதிரம் மட்டும் இப்போதைக்கு எடுத்துட்டு போறோம். இன்னொரு நாளைக்கு வந்து இந்த நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். எங்களுக்காண்டி ஒரு டப்பால போட்டு தனியா வச்சு வைங்க.
இந்த கூட்டத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே நினைச்சேன், இதுங்களை பார்க்கும்போதே நகை வாங்குற கேஸ் மாதிரி தெரியலையேன்னு. ஒரு மோதிரம் வாங்குறதுக்கு இவ்வளோ பில்டப், என்னைய போட்டோ வேற எடுக்க வச்சிருச்சுங்க. என் தோழன் தோழிகளே, நாங்க நாலு பேரும் போட்டிருக்கிற நகையில யார் போட்டிருக்க நகை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த வாட்டி நகை கடைக்கு வரும்போது அந்த நகையை வாங்கிடுவோம்.